ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களையும் சோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். World Revival Media மூலமாக கிறிஸ்தவ நேர்காணல் நிகழ்ச்சியிலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம். கிறிஸ்தவ அநேக கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் இந்த மீடியா மூலமாக வேதத்தினுடைய அடிப்படையிலிருந்து நாம் பல காரியங்களிலே கற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் இன்றைக்கு கேட்க போகிறோம். அருமையான ஐயா அவர்களை வரவேற்கலாம். பிரைஸ் லார்ட் ஐயா.
சோத்ரம்.
சோத்திரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க ஐயா. இன்றைக்கு நம்ம சென்னை பட்டணத்தில் மாத்திரமல்ல, உலகமெங்கிலும் பல ஊழியர் கூடுகை நடைபெற்று வருகிறது. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் காஸ்பல் ஊழியர் ஐக்கியம் இருக்குது. எல்லா தலைவர்களும் அதில் கலந்து கொள்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலும் பல ஊழியர் கூடுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஸ்தாபனத்தின் அடிப்படையிலும் சரி, சபைகளிலும் சரி, பல ஊழியர் கூடுகையில் பல பேரில் பூரண சுவிசேஷ ஊழியர் ஐக்கியம், அதே போல் அப்போஸ்தல ஊழியர் ஐக்கியம் என்ற பல ஊழியர் கூடுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் வந்து நாளைய தினத்தில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் ஒரு ஒரு ஊழியர் கூடுகை நடத்த இருக்கிறீங்க. அதனுடைய தலைப்பை பார்த்த உடனே இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்று நீங்கள் வச்சிருக்கிறீங்க. பல பேர்கள் மத்தியிலே ஊழியர் கூடுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாடு ஊழியர் கூடுகை என்று நீங்கள் போட்டிருக்கீங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? எந்த சூழ்நிலை நீங்கள் நடத்த போகிறீங்க? பல ஊழியர்களுக்கும் இந்த கேள்விகள் இருக்குது. நீங்கள் என்ன புதிதாக வலியுறுத்த போகிறீங்க என்கின்ற காரியங்களை நீங்கள் சொல்ல முடியுமா ஐயா?
சொல்லுங்க. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். என் பேர் பாஸ்டர் பால் முருகேஷ், மதுரையைச் சேர்ந்தவன். மதுரையிலே மெய்யான ஒளி தேவசபை என்ற பெயரில் ஏறக்குறைய ஒரு நாற்பது ஆண்டு காலமாக கர்த்தருடைய ஊழியத்தை முழு நேரமாக செய்து வருகிறேன். சென்னை குறித்து எனக்கு ஒரு பாரம் உண்டு. அப்போஸ்தலனாகிய தோமா ஊழியம் செய்து மரித்து இரத்த சாட்சியாக மரித்ததுனால அப்போஸ்தல உபதேசம் விதைக்கப்படணும், சொல்லப்படணும் என்ற ஒரு தாகத்தில் தான் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக சென்னையிலே பல முறை வந்து ஊழியத்தை செய்து வருகிறேன். இப்போவும் சகோதரர் சொன்னது மாதிரி புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற ஒரு ஐக்கியத்தை நாளைக்கு ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கோடம்பாக்கத்தில் புதிய வாழ்வு சியோன் சபை என்ற சபையிலே பாஸ்டர் ஜோசுவா தட்சிணாமூர்த்தி என்ற ஒரு போதகருடைய தலைமையிலே இந்த ஊழியத்தை மொத மொத சென்னையில் தொடங்க போகிறேன். அதுக்கு முன்பாக போன மாதம் ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி மதுரையில் தொடங்கினேன். இப்போ ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி சென்னையில் தொடங்குறேன். கர்த்தர் சித்தமானா இது எல்லா மாவட்டங்களையும் இந்த புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்தை அறிமுகப்படுத்தி தொடங்கலாம்னு இருக்கேன். ஏன் அப்படின்னா, சகோதரர் ஒன்று கேட்டார், எத்தனையோ ஊழியர் ஐக்கியம் இருக்கு, தேவ ஊழியர் ஐக்கியம், அப்போஸ்தல ஊழியர், எவ்வளவோ ஊழியர் ஐக்கியங்க, ஏகப்பட்ட ஊழியங்கள் இருக்குது. இதில் புதிய ஏற்பாடு என்ற வார்த்தையை ஏன் சேர்க்குறீங்க, இதனால் என்ன சொல்ல வர்றீங்க என்று ஒரு அருமையாக ஒரு கேள்வி கேட்குறாரு. ரெண்டு கொரிந்தியர் மூணு அதிகாரத்தில் ஒம்பது பத்தில் அந்த ஊழியம் இந்த ஊழியம் அப்படின்னு அங்கே போட்டிருக்கு. ரெண்டு ஊழியத்தை பற்றி அங்கே போட்டிருக்கு. ஆகவே இன்றைக்கி ஊழியக்காரன் முழுவதும் நான் ஊழியக்காரன் ஊழியக்காரன் ஊழியம் செய்கிறேன் ஊழியம் செய்கிறேன் ஊழியம்னு சொன்னால் எந்த ஊழியத்தை செய்கிறீங்கன்னு சொல்லி நான் ஆய்வு பண்ணும்போது முழுவதும் அவன் லேவி ஊழியத்தையும் பழைய ஏற்பாட்டு ஆசாய ஆசாரியத்துக்குரிய ஊழியத்தையும் அந்த மோசையினுடைய அந்த பாரம்பரிய ஊழியத்தை தான் செஞ்சுக்கிட்டு இங்கேயும் இயேசு கிறிஸ்து ஊழியத்தையும் செஞ்சுக்கிட்டு இங்கேயும் சொல்லி அங்கேயும் சொல்லி ரெண்டையும் கலப்படம் பண்ணி ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரியாத அளவில் இன்றைக்கி ஊழியர் கூட்டங்கள் ஏகப்பட்ட அளவில் நடக்கிறதுனால தான் ஒரு எழுப்புதலும் ஆதி கால மாதிரி இல்லாமல் தற்குறிகளாக இல்லை மனம் பேதலிச்சவங்களாக ஒன்றும் அறியாத மூடர்களாக இன்னைக்கு ஊழியர்களை தற்குறிகளாக வச்சிருக்கிற காரணம் இதுதான் என்பதை நான் அறிஞ்சு புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்தில் புது ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவராக்கினார்னு அதில் போட்டிருக்கு. அதில் ஏழாம் வசனத்தில் மரணத்துக்கு எதுவான ஊழியம் செய்த மோசே அப்படின்னு போட்டிருக்கு. ரெண்டு ஊழியம் இருக்குது. ஆகவே அந்த ஊழியம் இந்த ஊழியம் என்ற வார்த்தை அங்கே வருது. ஆக்கினி தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம், நீதியை கொடுக்கும் ஊழியம், எழுத்தின்படி ஊழியம், ஆவிக்குரிய ஊழிய ஊழியம், இப்படி ரெண்டு விதமான ஊழியம் இருக்குது. ஒரு ஊழியம் பழைய ஏற்பாடு, ஒரு ஊழியம் புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு ஊழியம் லேவி முறைமைக்கு உட்பட்டது. புதிய ஏற்பாடு ஊழியம் அப்போஸ்தல ஊழியம் என்று இயேசுவால் தொடங்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவே ஒரு அப் ஒரு லேவியர் அல்ல, அவரை சேர்ந்த சீசர்களும் லேவியர்கள் அல்ல.
பழைய ஏற்பாட்டில் பன்னெண்டு கோத்திரத்திலே லேவி கோத்திரத்துக்கு மாத்திரம்தான் ஆசாரித்துவம் ஊழியம் கொடுக்கப்பட்டதே தவிர வேற எந்த இனத்துக்கும் எந்த பிரிவுக்கும் எந்த கோத்திரத்துக்கும் கொடுக்கல. அந்த வகையில் இயேசு லேவியர் இல்லாதனால அந்த ஊழியம் மாற்றி அமைக்குது, வேறுபடுது. புது உடன்படிக்கைன்னு தன்னுடைய சொந்த இரத்தத்தினாலே அடையாளமாக கடைசி ராபோஜனத்தில் தம்முடைய சீசர்களோடு கூட உடன்படிக்கை பண்ணுறாரு. புது உடன்படிக்கைன்னு சொல்லுவதனாலே முந்தினதை பழமையாக்கினார்னு எபிரேயர் எட்டு பதிமூணில் இருக்குது. இந்த ரெண்டு உடன்படிக்கைக்கும் ரெண்டு ஊழியத்துக்கும் ரெண்டு விதமான காரியங்களுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவில் ஊழியர் கூட்டம் ஊழியர் கூட்டம் ஊழியர் கூட்டம் தொடங்குறதுனால எந்த ஊழியர் கூட்டமப்பான்னு கேள்வி கேட்கும்போது எவனும் பதில் சொல்லாதனால புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம்னு சொல்லி நான் ஆரம்பித்தேன். யாரும் சொல்லாதனால நான் சொல்கிறேன், சொல்ல வேண்டியதை யாரும் சொல்லாதனால நான் ஒரு எளிய ஊழியக்காரன், சொல்கிற அளவில் எனக்கு எந்த தகுதியோ எந்த ஒரு அறிவோ எந்த ஒரு பணமோ வசதியோ எந்த ஒரு வகையிலும் நான் மேன்மைப்பட்டவன். இன்றைக்கி உள்ள பெரிய பெரிய ஆளுக மாதிரி நான் இல்லை. ஆனால் யாரும் சொல்லாததுனால இந்த எளிய ஊழியக்காரன் சொல்லாமல் இருக்க முடியல. கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறதுன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன மாதிரி இந்த வசனங்கள்லாம் ஆண்டவர் ஆவியானவர் இந்த எளிய ஊழியக்காரனுக்கு வெளிப்படுத்தி சொல்கிறதுனால இந்த ஐக்கியத்தை எல்லா மாவட்டங்களையும் தொடங்கணும், எல்லா நகரங்களையும் சொல்லணும். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை ஊழியர்களுக்கு சொல்லி ஆகணும் என்ற ஆத்மா பாரத்தில் தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஓ பல கே வீடியோக்கள் யூடியூப்பில் போட்டிருக்கேன். தேவ பிள்ளைகள் அதை பார்த்து தெளிவடைங்க. நாளைக்கு என்னுடைய செய்தி யூடியூப்பில் வரும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்தை சென்னையில் ஏன் தொடங்குறேன் என்ற கேள்விக்கு ஒரு பத்து விதமான கட்டளைகள், கிறிஸ்தவர்களுக்குரிய ஆலோசனைகளை நாளைக்கு சொல்ல போகிறேன். தயவு செய்து இதை யோசித்து பின்பற்றி சிந்தித்து இயேசுவை பின்பற்றுங்க என்ற முறையில் தான் புதிய ஏற்பாடு என்று சொல்லியிருக்கு. பழைய ஏற்பாடு முக்காடுன்னு சொல்லி ஒளிந்து போனதாக சொல்லி ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தில் இருக்கிறதுனால முக்காடை நீக்கி புதிய ஏற்பாடை கொண்டு வர்றதுக்காக அந்த திரையை நீக்கிறேனே தவிர வேற அல்ல என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கேள்வியில் சந்தேகங்கள் கமாண்டில் நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி.
ஓகே, அருமையாக சொன்னீங்க. உங்களுடைய இந்த ஊழியர் ஐக்கியம் எல்லா ஊழியர்களும் இந்த புதிய ஏற்பாட்டின் வழியாக தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று இந்த ஊழியர் கூடுகை நிமித்தமாக நான் அறிந்து கொள்ளுகிறேன். நீங்களும் நிச்சயமாக அறிந்து கொள்வீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஊழியர் கூடுகை என்பது ஜெபம் மாத்திரம் அல்ல, ஊழியர்கள் உபதேசத்திலும் நிலை நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு வலியுறுத்தல் நீங்கள் சொன்னதை நான் கேட்டேன்.
ஆமாம்.
அதே போல ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களில் அப்போஸ்தல உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
வெரி குட். ஆமாம்
அருமையாக நீங்கள் சொன்னீங்க.
அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு அருமையான விளக்கம்.
ம்.
இந்த ஊழியர் கூடுகை வைத்து கொண்டிருக்கிற அநேக ஊழியர்கள் ஐயாவை நீங்கள் பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் சபையில் ஊழியர் கூடுகையில் நிச்சயமாக இந்த ஊழியத்தை செய்ய அருமையான ஐயா காத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மீடியாவை, எங்களுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thank you ஐயா.
நன்றி.
Thank you.